Hello friends, இன்றைக்கி நம்ம ஹெல்தி ஸ்வீட் ரெசிபி palkova தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி இது. இது நம்ம நாட்டு பசும்பால் வச்சு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் palkova டேஸ்ட்டில் அப்படியே சுவை மாறாமல் நம்ம வீட்டிலேயே ரொம்பவும் ஈஸியாக நம்மளே பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாகவும் இந்த palkova இருக்கும். நம்ம வீட்டு நாட்டு பசும்பால் வச்சு தான் இன்றைக்கி நான் palkova செய்ய போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு 1/2 லிட்டர் பால் நான் சேர்த்துருக்கேன். palkova செய்கிறதுக்கு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஏன் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன்னா, முந்தைய நாள் பால் இது ஃப்ரீசருக்குள்ளே தான் இருந்துச்சு, கட்டியாகி இருந்தாலும் பால் செக் பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கிறேன். இதே கடை பால்லாம் நம்ம பயம் இல்லாமல் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரெஷ்ஷான பால்லாம் சீக்கிரமே கெட்டு போயிடும். நம்ம வீட்டு பசும்பால்லாம் நம்ம பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எந்த கெமிக்கலும் நம்ம சேர்க்குறது இல்லை. அதனால் நான் ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிட்டு திரண்டு போகாமல் இருந்தால் சேர்த்துக்கலான்னு நான் ஃபஸ்ட்டு இந்த 1/2 லிட்டர் பாலை சேர்த்துருக்கேன். பால் இப்போ நல்லா சூடாகி வந்திருக்கு. இது ஃபுல் ஃபேட் பால், நம்ம வீட்டில் உள்ள நாட்டு பசும்பால். அதனால் இதோட கலர் பாருங்கள், சீக்கிரமே இதில் உள்ள நெய்யெல்லாம் பிரிஞ்சு அப்படியே பார்க்குறதுக்கு நல்லா மஞ்சள் கலரில் வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் பால் திரளவே இல்லை, பால் கெடலை. இனிமேல் நான் இன்னும் 1 லிட்டர் பால் சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே மொத்தமாக 1.5 லிட்டர் பாலில் நான் இன்றைக்கி palkova செய்ய போகிறேன். திரண்டு போன பாலாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பால்லே palkova எப்போ செஞ்சாலும் செஞ்சுக்கிறேங்க. நீங்கள் எடுத்துக்கிற பால் ஃபுல் ஃபேட் பாலாக எடுத்துக்கிறேங்க. கடையில் வாங்கினாலும் ஃபுல் ஃபேட் பாலாக வாங்கி சேர்த்து செய்யுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நாட்டு பசும்பாலுங்கிறது கிடைக்கிறது ரொம்பவே அரிது. இந்த மாதிரி பால் கிடச்சி நீங்கள் palkova செஞ்சிங்கன்னா சுவை அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பால் எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. உங்ககிட்ட கிடைச்ச பாலில் நீங்கள் palkova ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த 1 லிட்டர் பாலையும் சூடான அந்த 1/2 லிட்டர் பால் கூடவே நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது இன்றைக்கி உள்ள ஃப்ரெஷ்ஷான பால். இந்த 1 லிட்டர் பால், இதுவும் ஃபுல் ஃபேட் பால், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத பால். நீங்கள் கடையிலே வாங்கி பால் சேர்த்துக்கிட்டாலும் தண்ணி சேர்க்காம சேர்த்துக்கிறங்க. அப்போ தான் பால் சீக்கிரமே வற்றி நம்மளுக்கு palkova குயிக்காக ரெடியாகும்.
இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் தான் எடுத்துக்கிறேன்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க எந்த பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மண் பாத்திரத்தில் palkova செய்ய வேணாம். பால் காய்ச்சி தயிர் மோர் இந்த மாதிரி பண்ணி வைக்கிறதுக்கு மண் பாத்திரம் அருமையாக இருக்கும். பால் தீஞ்சு போயிடாமல் அடி பிடிக்காமல் பாலை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் இதே பக்குவந்தான். பால் பொங்கி அதில் ஆடை பிரிஞ்சு வரும்போது ஆடையை தனியாக இப்படி பிரித்து விட்டுக்கிட்டே வரணும். நம்மளுக்கு இந்த மாதிரி பிரித்து விட்டு வர வர அந்த palkova மணல் மணலாக திரி திரியாக palkova சூப்பராக இருக்கும். நம்ம இதில் பால் திரியிறதுக்காக லெமன் வினிகர் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இப்படியே எதுவுமே கலக்காமல் அப்படியே தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இது மேலே படிஞ்சிருக்க ஆடை எல்லாத்தையுமே அடியில் சைடில் பிடிக்கிற ஆடை எல்லாத்தையுமே இந்த மாதிரி இப்படி பிரித்து விட்டுக்கிட்டே வரணும். நம்ம பிரித்து விட்டு வரும்போது இப்படி கிண்டிகிட்டே வரும்போது மேலே மேலே அடுத்தடுத்து புது ஆடை இப்படியே படிஞ்சு படிஞ்சு வரும். நம்மளுக்கு சூப்பராக palkova மணல் மணலாக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செய்யும்போது அடியில் தீஞ்சு போயிடாமல் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். palkova செய்ய ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே ப்ராசஸ் தான். ஆடையை இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கருகிராமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். அடுப்பு ஹை ஃப்ளேமுக்கே எரியட்டும். பால் நல்லா மளமளன்னு இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுக்கும்போது பால் டக்குன்னு பொங்கி கீழே சிந்தாது. சின்ன பர்னர் அடுப்பில் வச்சுக்கிறோங்க. அடுப்பு ஃபுல் ஸ்பீடில் தான் எரியுது. இந்த அளவுக்கு வச்சு நீங்கள் செய்யும்போது சீக்கிரமே palkova ரெடி ஆயிரும். பால் பாதி அளவுக்கு வற்றி குறைஞ்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்குமே பால் அடியில் பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சைடில் இருக்க ஆடை எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுட்டே வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இது கூடவே குங்குமப்பூ சேர்த்துக்கிடுவோம். பாலில் நம்ம இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்து palkova செய்யும்போது பால்கோவாவோட கலர் பர்ஃபெக்டாக இருக்கும். குங்குமப்பூ சேர்த்து சாப்பிட்றது உடம்புக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களாக இருக்கட்டும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது குங்குமப்பூ சாப்பிட்றதே அது ஒரு தனி ஸ்பெஷல் தான். அது எதுக்காக நம்ம சாப்பிட்றோன்னா நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கும் ரத்த சோகை வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ குங்குமப்பூ நல்லா கரைஞ்சிருச்சு, பாலும் நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இதுக்கு மேலே ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். இதில் சீனி சேர்த்துடலாம். 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. 100 கிராம் அளவுக்கு நம்ம சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சர்க்கரை தேவைப்பட்டால் 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 100 கிராம்ங்கிறது நம்மளுக்கு ரொம்ப திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. சீனி கரைஞ்சால் போதும். சீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நம்ம வீட்டு பசும்பாலில் வச்சு செஞ்சதுனால 2 ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். ஃபேட் இல்லாத பாலில் செஞ்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கலாம். சுவை மாறாமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் சூப்பராக இப்போ பால்கோவா தயாராகிடுச்சு. 2 கப் பால்கோவா நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கு 1.5 லிட்டர் பாலில். இந்த palkova recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.